நித்யானந்தம் அவர்கள்ட்ட இப்ப இந்த பக்கம் வந்து திமுக கூட்டணி வலுவா இருக்கு அப்படிங்கிறத அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. விசிகாவா இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், ஜவஹர்லால் அவர்களுடைய மனிதநேய மக்கள் கட்சியா இருக்கட்டும், கூட்டணி வலுவா இருக்கு. இப்ப இந்த எதிர்ப்பு வாக்குகள் அப்படிங்கிறத, திமுகவுக்கு எதிர்ப்பு வாக்குகள் அப்படிங்கும் போது அதை கவர்றதுக்கான ஒரு அணி இந்த பக்கம் உருவாக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கா? அந்த அணி வெற்றி பெறுமா?
திமுக இவ்வளவு வலுவான கூட்டணியாக இருந்த காரணத்தினாலே தான் ஆட்சிக்கு வந்தது. அதிமுக ஒன்றுபட்ட அதிமுகவாக ஜெயலலிதா மறைந்த பிறகு செயல்பட்ட காரணத்தினால திமுகவும் அதிமுகவும் எத்தனை விழுக்காட்டிலே தோற்றார்கள் என்று நீங்கள் பார்த்தால் இந்த கூட்டணி எவ்வளவு வலிமை வாய்ந்தது என்பது தவிடுபடியாகிவிடும். வெற்றி பெறக்கூடிய நேரத்தில் கூட 3 விழுக்காடு இல்லை, ஜெயலலிதா அம்மையார் இல்லாமல்.
ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது வெறும் ஒரு விழுக்காடு தானே வெற்றி பெற்றாங்க.
ஜெயலலிதா அம்மா வெற்றி பெற்றது,
ஜெயலலிதா அவர்கள் வெற்றி பெற்றதே வெறும் ஒரு விழுக்காடுக்கு குறைவான வாக்குகள். அதையும் உங்களுக்கு நான் நேரத்தில் சொல்ல கடமை.
ஜெயலலிதா வலுவான கட்சி, வலுவான கூட்டணி அப்படின்னா இல்லை. இப்ப சொல்றது மனிதநேய மக்கள் கட்சி கூட குறிப்பிட்டாங்க. வலுவான கூட்டணிங்கிறீங்களா கொஞ்சம் கண்ணாடியில முகத்தை பாருங்கன்னு சொல்றேன். வேற எவ்வளவு வலுவான
2014 bjp கூட்டணி ஜெயலலிதா அம்மா கூட bjp கூட்டணி.
வரேன் வரேன்.
எவ்வளவு வலுவான கூட்டணி என்பது ஒரு காற்றடித்தால் சீட்டு கட்டு போல
சிதறலையே.
அப்படி இல்ல தெரியலையே அப்படிங்கிறாங்களே.
கடந்த 5 வருடங்களாக சிதறாம தானே இருக்கு. சிதறலையே.
ஒரு தேர்தல்
பாராளுமன்ற தேர்தல் 2019 பாராளுமன்ற தேர்தல் பாருங்க, 2021 சட்டமன்ற தேர்தல் பாருங்க.
இனிமே கடந்து வந்துட்டோம் ஹலீம், கடந்து வந்துட்டோம்.
ஊர உள்ளாட்சி
இன்னைக்கு இருக்கிற எதிர்ப்பு திமுக எதிர்ப்புன்னு வரும்போது எப்படி வரேன் வரேன்.
வருகின்ற
இன்னைக்கு பாமக திமுகவோட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கு. விசிகா என்ன ஆகும் சொல்ல முடியுமா உங்களால? உறுதியா சொல்லுங்க. அதனால எதுவுமே நிரந்தரமானது கூட்டணி.
அவங்க தான் யாரு வரணுங்கிறத விட யாரு வரக்கூடாதுங்கிறதுல நாங்க உறுதியா இருக்கோம். அப்ப அவங்களுக்குள்ள அட்ஜஸ்ட் பண்ணி போக மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்?
ஸ்டாலினும் திமுகவும் சொல்றது எல்லாருமே கிடையாது.
எல்லாருமே சொன்னாங்க.
சரிங்க, நீங்க
எல்லாருமே ஸ்டேட்மெண்ட் நீங்க லாவணி பண்ணல, தவறான ஸ்டேட்மெண்ட்
சரி, ஹலீம், நான் வரேன். ஹலீம். இல்ல இல்ல, அவர் பேசுனதுக்கு அப்புறம் உங்களுக்கு நேரம் தரேன், இருங்க.
120 லட்சம் கோடி தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்காங்க.
கிடையாது கிடையாது கிடையாது.
தமிழ்நாடு தப்பா இருக்கலாம், நான்
கடந்த 10 வருடங்கள் அது இல்ல தவறு.
இல்ல, மாநிலங்கள்னு சொன்னாரு சார்.
இன்னைக்கு உள்ள பேப்பர்லயே போட்டிருக்கீங்க. கிடையாதுங்க. 10 வருடங்களில் கடந்த
நான் வர விஷயத்துக்கு
சரி, இப்ப நம்ம விடுவோம்.
இல்ல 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 இவங்க கேட்டதுக்காக
வரேன்,
இல்ல,
பதில் சொல்றேன்.
இருங்க
மாநிலங்களுக்கு கொடுத்தது இருக்கட்டும், தமிழ்நாட்டுக்கு 2.5 மடங்கு கொடுத்திருக்கிறாங்க.
மாநிலங்களுக்கு கொடுத்ததுங்க. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கறேங்க. இல்ல ஒன்னே ஒண்ணு கேட்கறேன், ஒன்னே ஒண்ணு கேட்கறேன், நான் ஒன்னே ஒண்ணு கேட்கறேன்.
இருங்க, 2.5 மடங்கு இல்லைங்க, கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா?
இருங்க இருங்க இருங்க
தமிழ்நாட்டுக்கு இல்ல தப்பா சொல்லிருக்காங்க, இது
இது என்னங்க உத்தரவு
இருங்க இருங்க, வர வர.
தவறுங்க. தமிழ்நாட்டுடைய மொத்த கடனை 7 லட்சம்,
தவறு? இதெல்லாம் எதாச்சதிகாரம்.
சரி
தமிழ்நாட்டுடைய மொத்த கடனை 7 லட்சம் கோடி தாங்க.
சரி, நான்
இதெல்லாம் வந்து இது
தமிழ்நாட்டுக்கு 10 வருஷத்துல
சரி விடுங்க அந்த
ஏற்றுக்கொள்ள முடியாது.
120 லட்சம் கோடி தான் கடன்
பாயிண்ட்.
இதனால
அடைச்சிருப்பாங்க.
சரி, 120
இல்லை,
இது என்ன பொய்யான தகவலை சொல்றீங்க?
லட்சம் கோடி இருக்கட்டும், நீங்க அடுத்து பேசுங்க.
நீங்க உங்களுக்கு
ஒட்டு
தமிழ்நாட்டுக்கு கொடுத்ததை பேசலாம்.
வாய்ப்பு
கிடையாது.
ஹலீம், இந்த
தமிழ்நாடு இது இல்ல, என்ன காரணம் பண்ணி சொன்னதுனால சொல்றேன்.
சரி விடுங்க. அதே அவங்க சொல்றாங்கல்ல 2.5 மடங்குங்கிறதுக்கு பதிலும் உங்க சொல்லணும்.
120 லட்சம் கோடி என்பது எல்லா மாநிலங்களுக்கும் கொடுக்கப்பட்டது.
பொய் சொல்றாரு.
பிரதமர் பேசிய பேச்சை தான் நான் இங்கே குறிப்பிடுறேன்.
பிரதமர் தான் சொன்னாரு.
இருங்க, இருங்க.
இது தவறு.
சரி, தவறு. சரி, தவறுனா அதை விடுங்க. தமிழ்நாட்டுக்கு
120 லட்சம் தவறு சொல்றீங்கல்ல, ஒத்துக்குங்க.
இருங்க, ஹலீம்.
தவறு அது.
ஹலீம் இருங்க, இருங்க ஹலீம்.
தப்பா சொல்றீங்க. நான் சொல்றேன், நீங்க மன்னிப்புலாம் கேட்க வேணாம்.
அவர் பேசட்டும்.
தப்பா ஒத்துக்குங்க, தப்பா ஒத்துக்குங்க. இது தவறு, இது தவறான ஸ்டேட்மெண்ட்டுங்க.
சரி, இருங்க.
120 லட்சம் கோடி அனைத்து மாநிலங்களுக்கும் கொடுக்கப்பட்டது.
சரி.
உங்களுக்கு ஏன்
சரி.
ஏன் தப்பா சொல்றீங்க? நான் சொல்றது தப்புன்னு சொல்றீங்க நீங்க.
எவ்வளவு கொடுத்திருக்கீங்க தர உங்கள்கிட்ட?
இன்னைக்கு இன்னைக்கு வந்து செய்தி பேப்பர் எடுத்து பாருங்க.
சரி, ஹலீம், சரி, அதை விட்டு அதை விடுங்க, விடுங்க.
இருக்கு.
அடுத்து பேசுங்க.
இருக்கு.
நித்யானந்தம் அதை பேசுங்க.
இன்னைக்கு வந்த செய்தி பேப்பர் இருக்கு.
அப்ப சும்மா இருங்க.
இன்னைக்கு வந்த செய்தி பேப்பர்ல இருக்கு.
அது
சரி ஹலீம் இருங்க, நான் அதுக்கு விளக்கம் கொடுக்கிறேன். நித்யானந்தம் சார், நான் விளக்கம் கொடுக்கிறேன். ஹலீம் இருங்க.
நான் கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக ஜனவரி 1ஆம் தேதி ஒரு நிகழ்ச்சிக்கு சென்றிருந்தேன். அருமையான ஒரு நிகழ்ச்சி தான். அந்த நிகழ்ச்சியில் மகா கவிதை என்ற ஒரு புத்தகம் வெளியானது. அதில் முழுக்க முழுக்க பஞ்சபூதங்களை குறித்து வானவியலும் புவியியலும் அறிவியலும் நிறைந்த தமிழ் இலக்கியத்திலிருந்து தமிழ் மேற்கோள் காட்டி அந்த வைரமுத்து அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இது எந்த காலத்தில் எழுதப்பட்டது? சொல்ற 10,000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இருக்கும் அப்படின்லாம் சொல்றார். இந்த விவரங்கள்லாம் எழுதியிருக்கிறது. கோள்கள் என்ன செய்கின்றன, எவ்வளவு தூரம் இருக்கிறது, இப்படியெல்லாம் வானியலிருந்து அத்தனை அறிவியல் எல்லா கருத்துக்களும் அதில் இருக்கிறது. இதில் படித்தா காதில் ஈயம் ஊத்துனாங்களாம். இதெல்லாம் எங்கேயும் கிடைச்சது? ஒன்று நடுவில் பேசாதீங்க, கொஞ்சம் நடுவில் பேசாதீங்க.
மனு தர்மத்தை எடுத்து நான் என்ன சொன்னேன்?
இல்ல இருங்க இருங்க. இருங்க,
மனு தர்மத்தை எடுத்து சொன்னேன்.
இருங்க,
இருங்க.
மனு தர்மத்தை நீங்க முடிச்சாடுங்க. நீதி கட்சி குறிப்பாக அதில் உள்ள சட்டத்திட்டங்களில் பிராமணர்களுக்கு உறுப்பினராகும் தகுதி கிடையாது. உண்டா இல்லையா? அப்படி இருக்கின்ற நீதி கட்சியில படிக்காத ஒரு தலைவரை சொல்லுங்க. அவங்க காலத்தில் என்ன ஈயம் காய்ச்சி அப்படியே பழுத்து போயிருக்கா? அவங்க எப்போ படிச்சாங்க? நீதி கட்சி வந்தப்பறம் படிச்சாங்களா? முன்னாடியே படிச்சு நீதி கட்சி ஆரம்பிச்சாங்களா? எத்தனை காலம் இந்த பொய் பித்தலாட்டம்லாம்? சரி, அதை விடுங்க. தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், திருப்பாவை, திவ்ய பிரபந்தங்கள் இவையெல்லாம் கோயிலில் அன்றாடம் சொல்லப்படுகிறது. தமிழ் அற்புதமான தமிழ். அதில் ஆண்டாளுடைய ஆழிமழை கண்ணா என்ற ஒரு பாடலை நீங்கள் பார்த்தால் அதில் எத்தனை இழா இருக்கிறது உச்சரிப்பதற்கு, பழகுவதற்கு என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள முடியும். அந்த அளவிற்கு சிறப்பான ஒரு தமிழ். 30 வாக்கள் தான் இருக்காங்க. அவ்வளோதான் இந்த காதில் ஈ ஊற்றுனாங்களா? சந்தனம் ஈயம் ஊற்றுனாங்களா? இதெல்லாம் சும்மா வந்து பொழுது போவாங்க. மக்கள் ஏமாறுறாங்க, ஏமாத்துறாங்க. கடைசியில் ஒரு 500 ரூபா 1000 ரூபா கொடுத்து ஒரு குவார்ட்டரை கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க நம்புகிறாங்க. இந்த இனிமேல் அதெல்லாம் நடக்காது. எல்லாம் இதுக்குள்ள உலகத்தை பார்க்குறாங்க. அதனால்
அதையும் மோடி அவர்கள் சொல்லிட்டு அறிவாளிகள், நம்மளுடைய மாணவர்கள், இளைஞர்கள்லாம் அறிவாளிகள், புரிஞ்சுக்குவாங்க என்ன நடக்குது.
அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. அது மட்டும் இல்லை, நம்ம ராஜீவ்காந்தி மருத்துவமனை இருக்குங்களா, அது வந்து பெரியார் வந்தப்புறம் வரலைங்க, நீதி கட்சி வந்தப்புறம் வரல. அதுக்கு முன்னே அந்த மருத்துவமனை இருக்குது, வெள்ளக்கார காலத்திலே இருக்குது. அங்கே உள்ள தமிழர்கள் தான் இருந்தாங்க. ரங்காச்சாரிக்கு இன்றைக்கி அங்கே ஒரு சிலை இருக்குது. அந்த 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 மருத்துவமனைக்கு வருவதற்கு அரும்பாடுபட்ட ஒரு மருத்துவர் ரங்காச்சாரி இன்னைக்கு அந்த கரெக்டாக ஜிஹெச் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலை இருக்கும். அவங்களாம் என்ன எப்படி படிச்சுட்டு வந்தாங்க?
டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி
அவங்க படிச்சாங்க. எப்படி படிச்சாங்க? பெரியார் வந்து படிச்சாங்களா?
முத்துலட்சுமி ரெட்டி கேட்டாங்களா?
ஹலீம், நான் வரேன்.
அதனால இந்த மாதிரி எல்லாம் ஈயம் காட்டினாங்க, காதெல்லாம் பழுத்து போச்சு, சீ ஒழிஞ்சு போச்சு. இதெல்லாம்
சமூக நீதி சமூக நீதினு பேசுற பேச்சு இனிமே தமிழ்நாட்டுல எடுபடுமா?
சமூக நீதி என்பது என்ன செஞ்சிருக்காங்க? சமூக நீதி என்ன பண்ணிருக்காங்க சொல்லுங்க?
என்னங்க பண்ணல?
இந்த வேங்கை வயலுக்கு என்ன பண்ணலங்கிறீங்க? வேங்கை வயல் ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு. ஹலீம், வேங்கை வயல் ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு.
தமிழ்நாட்டுல என்ன பண்ணல?
ஒரு வருஷம் ஆச்சுங்க. இப்ப ரெண்டு பேரை முழுக்க நிர்வாணப்படுத்தி அவங்க மேல சிறுமியை கழிச்சாங்க. அவர்கள் பட்டியலினத்தை சேர்ந்தவங்க. அவங்க வந்து கோவையில் நடந்தது நான் படித்தேன், கோவையை ஈரோடு நடந்தது. இதுதான் சமூக நீதியா? என்ன சமூக நீதி இதெல்லாம்? இவ்வளோ 50 வருஷம் நீங்கள் சமூக நீதி போச்சு. 50க்கு முன்னாடி
ஒரு தெருப்பக்கம் போனா செருப்பா கல்லட்டி எடுத்துட்டு போகணும், போகணும்.
இன்னைக்கு என்ன நிலைமை?
அப்ப அது சமூக நீதியா?
இன்னைக்கு என்ன மாற்றத்தை கொண்டு வந்தீங்க? சரி சரி ஹலீம், இன்னைக்கு என்ன மாற்றம் வந்திருக்கு? சமூக நீதினு பேசுறது வேங்கை வயல் ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு. இருங்க, விழுப்புரம் மேல்பாதை அப்படிங்கறதுல பூட்டு போட்டு இன்ன வரைக்கும் யாரும் கும்பிட முடியாம தான் இந்த மாதிரி இருக்கு. நாங்குநேரியில மாணவர்கள் சாதியினால அடிச்சுக்கிறாங்க. இப்போ கூடுதலா கொடுத்திருக்காங்க உயர்கல்வித்துறை பொறுப்பு ராஜகண்ணப்பன். அவர் அதிகாரி என்ன பேர் சொல்லி சாதி பேர் சொல்லி திட்டினா இதான் சமூக நீதியா?
சமூகத்துக்கெல்லாம் நீதி கொடுக்க வேண்டாங்க. நான் ஒன்னே ஒன்று கேட்கிறேன், இந்த ஆளுங்கட்சியும் இந்த அரசும் சமூக நீதி கூட நான் கேட்கல, ஒரு குடும்பத்துக்கு வெளியே இந்த கட்சி கொண்டு வர நீதியாவது இருக்கா? அடக்கி வச்சிருக்கீங்களா ஆட்சியும் கட்சியும்?
அது திமுக தொண்டர்கள், அது திமுக தொண்டர்கள் பார்த்துக்குவாங்க.
உங்களால கொண்டு வர
நான் விஷயத்துக்கு